அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லை, கதை சொல்ல போகிறேன். இது வந்து கற்பனை கதையெல்லாம் இல்லை, என்னோட சொந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னுடைய கடந்த காலத்தில் என்னுடைய கசப்பான அனுபவங்கள், இனிமையான அனுபவங்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவில் உள்ளத கருத்துக்களுக்கு கமெண்ட்டும் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து வந்த உடனேயே இந்த ஸ்டாண்டில் இருக்கிற எண்ணெய் பாட்டிலை தான் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். அடியில் நல்ல மொத்தமாக நியூஸ் பேப்பரை மடித்து போட்டுட்டு அதுக்கு மேலேயும் டிஷ்யூ பேப்பரையும் மடித்து போட்டிருக்கேன். நியூஸ் பேப்பரும் எண்ணெயை நல்லாவே உறிஞ்சிரும். அதே போல் நியூஸ் பேப்பருக்கு மேலே போட்டிருக்கிற டிஷ்யூ பேப்பருமே எண்ணெயை நல்லா உறிஞ்சிரும். அப்போ தான் கீழே வந்து அவ்வளோ சீக்கிரமாக எண்ணெய் பிசு பிசுப்பு இறங்காது. அதுக்காக தான் இந்த வேலையை முடித்து வச்சா தான் எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் தான் நமக்கு வந்து மண்டை வந்து ஃப்ரீயாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதை அரேஞ்ச் பண்ணியாச்சு. முதல் நாள் வந்து வேலை முடியறதுக்கு நைட் ஆயிடுச்சு, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் இந்த மாவெல்லாம் வந்து, அதாவது ராகி பிஸ்கட்லாம் செஞ்சேன் இல்லையா, அதெல்லாம் வந்து பேக் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். மறுநாள் காலையில் தான் இதெல்லாம் சீல் பண்ணி வச்சேன். இந்த சீலிங் மிஷின் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து சீல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளே வண்டு பூச்சி எதுவுமே போகாது. நம்ம வாங்கின மணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ரீசார்ஜபிள் தான். நான் இதை வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இதில் ஒரு பட்டன் இருக்குது, ஆன் பண்ணால் ஊதா கலரில் லைட் எரியும். இதில் ரீசார்ஜ் இல்லை அப்படின்னா ரெட் கலரில் எரியும். நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது இதில் ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண வேண்டியது. இதுக்கு ஒரு ஃப்ளக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பின்பக்கம் மேக்னெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் முத நாள் அடித்த அந்த மர ஸ்டாண்டையும் நான் வந்து கபோர்டு உள்ளார வச்சுட்டேன். ஏன்னா கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு இடமும் இல்லை, இது எப்போயாவது எடுக்கிற கப்ஸ் தான். அதனால் நான் வந்து கபோர்டு உள்ளார அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீழே வந்து நான் எப்போவும் டெய்லி யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த கிளாஸ் ஸ்டாண்டில் அடுக்கி வச்சுருக்கேன். முதல் நாள் கழுவி வச்ச பாத்திரம் எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. இது முதல்ல எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இது மேலே மேலே நம்ம கழுவி கவுத்தணும் அப்படின்னா கீழே இருக்கிற பாத்திரம்லாம் ஒரு மாதிரி புள்ளி தெரிச்சு போய் அசிங்கமாக இருக்கும், விளக்குன மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி சின்னதாக ஸ்டாண்டு வாங்கி வச்சிங்க அப்படின்னா பாத்திரத்தை நிறைய சேர விடாமல் அப்பப்போ கழுவி வச்சிடலாம். எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் தேங்கி இருக்கிற தண்ணி கூட இந்த சிங்கில் வடிஞ்சிரும். அந்த மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது எனக்கு.
அடுத்ததாக கவுண்டர் டாப் பக்கம் வரலாம். இப்போ வந்து எங்கள் கொல்லையில் காய்ச்சிருந்த மாங்காய் பாருங்கள், அணில் கடிச்சு வச்சுருக்கு. பாவம், அதுக்கும் யார் தான் சாப்பாடு கொடுப்பாங்க, அதனால பாதி அப்படியே விட்டாச்சு. அணில் கடிச்சது நல்லா இருக்குங்கிறதுனால தான் இதை பிச்சுட்டே வந்தோம். ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு காலையில் சாப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டாங்க. சிங்கில் இருக்கிற பாத்திரம்லாம் அப்படியே வா வான்னு கூப்பிட்டுட்ருக்கு. இருந்தாலும் முதல்ல கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் நமக்கு முழுசாக வேலையே ஓடும். அதனால தான் இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்ருக்கேன். எண்ணெய் கட் பண்ணதில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு, அதையும் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு சொட்டு எண்ணெயை கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்மளுக்கு எல்லாத்தையுமே நம்ம வடிய விட்டுறணும். பாட்டில் நிறைஞ்சாலும் பரவாயில்ல, கடைசி சொட்டு வடிகிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் இதில் அப்படி சாய்ச்சி வச்சோம் அப்படின்னா கடைசி சொட்டு வரைக்குமே வடிஞ்சிரும். இது வடிஞ்சிருச்சு, எடுத்து வச்சாச்சு. யாரெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி சிக்கனமாக இருப்பீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதை வேஸ்ட் பண்ண மனசு வராது இல்லையா? குடும்பத்தரசிகள்னால் அப்படி தான் இருக்கணும். எத்தனை பேருன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த ஆம்பளைங்க ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியலப்பா. இந்த மண் சோறு மண் சட்டியில் தான் நான் வந்து பழைய சோறு தண்ணி ஊற்றி வைப்பேன். அது ஃபுல்லாக எடுக்காமல் கொஞ்சோண்டு பேலன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எப்போதுமே நான் தான் அவங்களுக்கு ரெடியாக எடுத்து டேபிளில் வச்சுருவேன். அன்றைக்கி நான் ஏதோ வேலையாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டாங்க. அதில் இந்த வேலை பார்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வழியாக கவுண்டர் டாப்பு தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது கேஸ் அடுப்பை தொடச்சி எடுக்கணும். கேஸ் அடுப்பையும் சும்மா ரஃப்பாக ஒரு தொட தொடச்சி விட்டாச்சு. இப்போ ஸ்டாண்டெல்லாம் எடுத்து அடுக்கி விட்டுட்டு பால் காய்ச்சணும். நான் வந்து பசுப்பால் தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். எப்போவாவது எமர்ஜென்சிக்கு ஆவின் பால், பாக்கெட் பால் வாங்கிக்குவோம். யாரெல்லாம் பசும்பால் யூஸ் பண்ணுறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாக்கெட் பாலை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது ரொம்பவே கேடு. சிங்கில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சிட்டே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். என்னுடைய கஷ்டங்களை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற உங்ககிட்ட தான் என்னால் ஷேர் பண்ண முடியும். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே முழுக்க முழுக்க சந்தோஷமாகவோ முழுக்க முழுக்க கஷ்டத்தையோ அனுபவிச்சுக்கிட்டு இல்லை. ரெண்டும் மாறி மாறி தான் வரும். மனுஷனாக பிறந்தாலே அது ஆண்ட ஆண்டவன் வந்து நம்ம தலையில் எழுதின தலையெழுத்து. அது போல தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான அனுபவங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் வந்து கூட்டு குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஆனால் வளர்ந்தது எல்லாமே தனியாக தான்.
என்னோட தகப்பனார் வந்து மிலிட்ரியில் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் பிறந்தது வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், கும்பகோணத்தில் தான் பிறந்தேன். ஆனால் வந்து பிறந்ததுக்கப்புறம் அம்மா வந்து ஃபேமிலியெல்லாம் அப்பா அங்கே வந்து வச்சுருந்தாங்க. மிலிட்ரியில் இருக்கும்போது ஒவ்வொரு ஊரில் இருந்தாங்க. அதில் ஒரு ஊரில் நாங்கள் அங்கே படித்து நாங்கள் அங்கே வளர்ந்துட்டு இருந்தோம். நானும் என் அண்ணன் என் தம்பி மூணு பேருமே. அந்த மாதிரி வந்து இந்த சின்ன வயசு எல்லாமே வந்து நாங்கள் வந்து வெளியிலேயே வளர்ந்து அந்த காலம்லாம் கழிஞ்சு போச்சு. அப்பா வேலை பார்த்தது எல்லாமே நார்த்து சைடு தான். மும்பை, காஷ்மீர், அலகாபாத் அந்த மாதிரி ஊரில் தான் இருந்தாங்க. அதனால் வந்து நாங்களும் அங்கே தான் இருந்தோம். பேசிக்கிட்டே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேன் பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த டேப்பு வந்து அடிக்கடி வந்து அடைச்சிக்கும். அதை வந்து அப்பப்போ எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஸ்பீடாக தண்ணி வரும். இதில் இருக்கிற குப்பையெல்லாம் வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அதுக்காக அடிக்கடி இந்த மாதிரி எடுத்து கழட்டிட்டு நான் கழுவி மாட்டி வச்சுருவேன். இப்போ தொடர்ந்து நம்ம கதையை பார்க்கலாமா? அந்த ஸ்கூல் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அப்பா என்ன பண்ணாங்க, குடும்பத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அப்பா மட்டும் அங்கே இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே கும்ப இது எங்கள் ஊருக்கு வந்துட்டோம், சொந்த ஊருக்கு வந்துட்டோம். வந்து இங்கே தான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அப்போ வந்து நாங்கள் தனியாக போயிட்டோம். கூட்டு குடும்பத்தில் இல்லை, வீடு சின்ன வீடாக இருக்கிறதுனால ஓ எல்லாருமே அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து தனியாக வந்துட்டாங்க. பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இதை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஜாலரும் வட்டலப்பம் தான் வச்சுருந்தேன். அன்றைக்கி சண்டே. சண்டே பெரும்பாலும் இந்த மாதிரி தான் செய்வேன். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு வந்து வட்டலப்பம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டுக்க. என்னடா அது ஸ்வீட்டை தொட்டு சாப்பிட்றீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு. என் பொண்ணுக்காக தான் இதை செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தனியாக வந்ததுக்கப்புறம் கூட்டு குடும்பத்தில் வளர்கிறதுக்கான சான்சஸ் கம்மியாயிடுச்சு. ஆனாலும் ஒரே தெருவில் தான் இருந்தோம். சித்தப்பா வீடு, எங்கள் வீடு எல்லாமே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வீடு தள்ளி தான் இருக்கும். ப பிள்ளைங்க எல்லாருமே வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து ஸ்டே பண்ணுவாங்க. நாங்களுமே எப்போ அந்த பிள்ளைங்க வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. தனியாக தான் இருந்தோம் அப்படின்னு பேர், ஆனால் பிள்ளைங்களோட தான் நான் வளர்ந்தேன். என்னை சுற்றி ஒரு குழந்தைங்க பட்டாளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு மூணு சித்தப்பா வந்து உள்ளூரில் தான் இருந்தாங்க. அதனால் அவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்து என் கூட ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைங்க, அதனால் என் கூடவே தான் இருப்பாங்க. ஆம்பளை பிள்ளைங்களும் சரி என் கூடவே தான் இருப்பாங்க. அதனால் எனக்கு வந்து அந்த தனிமையெல்லாம் தெரியல குழந்தைங்களோட வளர்ந்ததுனால. தனியாக இருந்தோன்னு தான் பேர் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஆனால் வந்து நான் எப்போவுமே குழந்தைங்களோட தான் நான் இருந்திருக்கேன். ஹாலெல்லாம் பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹாலெலாம் பெருக்கிட்டு இருக்கேன். இப்போ தொடர்ந்து நம்ம கதையும் பார்த்துட்டு நம்ம ஹாலை பெருக்கி எடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் காலங்கள் இப்படி ஓட ஓட என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்துருச்சுங்க. வளர்ந்தாலுமே வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது என்னை வந்து பார்க்காம போக மாட்டாங்க. லீவில் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு தடவை எனக்கு வந்து கல்யாண ஏஜ் வந்துருச்சு. கல்யாண ஏஜ் வந்ததுக்கப்புறம் என்னை வந்து ஒரு கூட்டு குடும்பத்தில் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தனியாக இருந்து வளர்ந்தோம்ல, என்ன தான் குழந்தைங்க வந்து கூட விளையாண்டாலும் நைட் ஆனால் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல. அதனால இந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ஜாலியாக எல்லாரும் பேசிக்கிட்டு எல்லா வேலையும் பகிர்ந்துக்கிட்டு செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. சொந்தம் தான், அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் நெருங்கின சொந்தம். அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு என்னுடைய காலங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு குழந்தையும் பிறந்துச்சு. குழந்தையும் வந்து கூட்டு குடும்பத்தில் தான் வளர்ந்தா. பெரிய பொண்ணு வந்து பன்னெண்டு வருஷம் நாங்கள் வந்து கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து தனியாக வீடு கட்டிட்டு வரத்துக்கு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனையே ஆரம்பமாச்சுங்க. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, பார்க்கலாம். இது இனிமேல் வந்து என்னுடைய கதைகள் தானே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். நான் மெயின் ரோட்டில் இருக்கிறேன், அதனால் வந்து எனக்கு இவ்வளோ டெய்லியுமே நான் கூட்டினாலும் எனக்கு இவ்வளோ குப்பை வந்து சேர்ந்துடும். அதனால் தினம் நான் வீட்டை வந்து பெருக்காமல் இருந்ததே கிடையாது. அலுப்பாக வேலை வந்து கஷ்டமாக இருந்தாலுமே இந்த ஹாலை மட்டுமாவது கூட்டி எடுத்துருவேன். வீடு கொஞ்சம் பெருசு தான் இருந்தாலும் இந்த ஹால் வந்து எப்போதும் எனக்கு நீட்டாக க்ளீனாக இருக்கணும். என்னுடைய கதையை கேட்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கா? அடுத்தடுத்த எபிசோடில் நான் வந்து நான் மீதி கதையை நான் சொல்கிறேன். இனிமே தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். எத்தனை பேரோட வாழ்க்கை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்களே வந்து உங்களுடைய நினைவுகளை வந்து நீங்கள் பின்னோக்கி போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையிலையும் நடந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த விலாகில் நான் மீதி கதையை சொல்கிறேன். ஆவலாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.